I am Doctor Manivannan, Consultant Medical Oncologist, Doctor Mani's Oncobest Cancer Center, Pollachi, Coimbatore. சரியான சாப்பாடு யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது இன்னைக்கு உணவு முறையால் புற்றுநோய் வராமல் எப்படி தடுக்கலாம், அதையும் தாண்டி புற்றுநோய் வந்தால் எந்த வகையான உணவு முறையை வந்து பின்பற்றணும், உணவு முறை மட்டும் பின்பற்றி புற்றுநோயை வந்து நம்ம குணப்படுத்த முடியுமா, அதை பற்றி தான் நம்ம இந்த சேனலை பார்க்க போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாப்பிட்ற உணவு வந்து ரொம்ப சரியானதாக இருந்தால் அதுவே மருந்தாகவும் நோய் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதை தான் எளிமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்னைக்கு காலகட்டத்தில் உலக லெவலில் கேன்சருடைய பாதிப்பு நம்பர் ஒன்ல இருக்குது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் வந்து ஒரு இருபது லட்சம் பேர் கேன்சரால் தோராயமாக அஃபெக்ட் ஆகிறாங்க. அதில் பத்து லட்சம் பேர் வந்து அதில் இறந்து போகிறாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லை.
சார் வணக்கம் சார். மனிதர்களுக்கு வரும் புற்றுநோயை வந்து உணவு முறை மூலமா நம்ம வந்து சரி செய்ய முடியுமா அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு ஒரு தாட் இருக்கு. அதை வந்து நீங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைனா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், அதாவது என்னென்ன மனிதர்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய் வந்து முக்கியமான காரணம் நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் வந்து சரியான முறையில் இல்லாததால தான். ஆனால் அதே போல் சரியான உணவு பழக்க வழக்கங்களை நம்ம மேற்கொண்டால் கண்டிப்பாக புற்றுநோயினுடைய தாக்கத்தை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம், புற்றுநோய் வராமல் தடுத்துக்கலாம். அதையும் தாண்டி ஒரு சில சமயங்களில் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி புற்றுநோய் வந்ததுக்கப்புறம் இந்த சரியான உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொண்டாலே புற்றுநோயிலிருந்து நம்ம வந்து சரியாயிடலாம் அப்படிங்கிறது ஒரு முற்றிலும் தவறான செய்தி. அது ஒரு மூட நம்பிக்கை, கண்டிப்பாக அப்படி பண்ணக்கூடாது.
உணவுடன் சேர்ந்து இந்த வாழ்க்கை முறையினால வந்து புற்றுநோயை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான் சார், நான் வந்து இந்த பேலன்ஸ்டு டயட்னு சொல்லுவோம், சரி விகித உணவு. சரி விகித உணவுனா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட்டு, ஃபேட் அதெல்லாம் கரெக்டான ஒரு ப்ரொபோர்ஷனில் இருக்கணும். ஏன்னா புரோட்டீனை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்றதுல ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் புரோட்டீன் இருக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஆள் அவங்க எவ்வளோ வெயிட் இருக்காங்களோ அந்த வெயிட்டில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அறுபது கிலோ இருக்காங்கன்னா குறைந்தபட்சம் அவங்க வந்து ஒரு அறுபதுலேருந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து புரோட்டீன் எடுக்கணும். கண்டிப்பாக நம்ம எடுக்கிற அளவு வந்து பத்தவே பத்தாது. அதில் நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் புரோட்டீன் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதே இல்லை. புரோட்டீன் வந்து நம்ம எடுத்துக்கிற சாப்பாட்டில் முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் இருக்கணும். அதே போல் கார்போஹைட்ரேட் டயட், கார்போஹைட்ரேட் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் டயட் இருக்கும். ஸோ நம்ம வந்து அதிகமாக ரைஸ் கண்டென்ட் உள்ள பொருள் எடுத்துக்கிறோம். தோசை, இட்லி, உப்புமா அதெல்லாம் நம்ம நிறைய எடுத்துக்கணும். அதை வந்து குறைக்கணும், புரோட்டீன் கண்டென்ட் அதிகப்படுத்தணும். புரோட்டீன் எதெல்லாம் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறப்ப சுண்டல், பன்னீர், பாயில்டு எக்கு, ஃபிஷ்ஷு, சிக்கனு இதில் எல்லாமே வந்து புரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து கார்போஹைட்ரேட்டை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபேட்டு. ஃபேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிற உணவில் முப்பது சதவீதத்துக்கு கம்மியாக தான் நம்ம ஃபேட் எடுத்துக்கணும். அதே போல் ஃபேட்டில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் கண்டென்ட் வந்து லெஸ் தென் டென் பர்சன்டேஜ் அளவுக்கு தான் இருக்கணும். டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு ஆகவே ஆகாது. அது ரொம்ப ரொம்ப கம்மியாக லெஸ் தென் ஒன் பர்சன்டேஜ் தான் நம்ம எடுத்துக்கணும்.
கேன்சர் வந்தவங்க பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்துல ரொம்ப பாதிப்பாயிருக்காங்க. இது வந்து மன அழுத்தம் அதிகமான கேன்சருக்கு என்ன விளைவாகும், அதை நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சார், அதாவது மன அழுத்தத்தால் கேன்சர் மட்டும் இல்லை, சுகரு, பிபி, ஹார்ட் அட்டாக்கு எல்லா பிரச்சனையும் அது தானே வரும். ஸோ நம்ம உடம்புல வந்து ஒரு ப்ராப்ளம்னு வந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு, ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய சிஸ்டம்ஸ் நம்ம உடம்புல இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறப்ப அந்த ரிப்பேர் மெக்கானிசம், அதாவது அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம், அந்த இம்யூன் சிஸ்டத்தினுடைய அதனுடைய திறன் வந்து வெகுவாக பாதிக்குது, வெகுவாக குறையுது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக வரப்ப நம்ம டிஃபென்ஸ் மெக்கானிசனுடைய அந்த எஃபிகசி, அந்த திறன் குறையிறப்ப எல்லா வியாதிகளுமே வருது. அதுலேயும் கேன்சரினுடைய தாக்கம் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறப்ப ரொம்ப அதிகமாகிடுது.
சார், இப்போ மனிதர்கள் ஒரு புற்றுநோய் வந்துருச்சு, இல்லாட்ட ஒரு ஆரம்ப நிலை, இதை வந்து நம்ம எப்படி கண்டறியலாம் சார்?
மேலை நாடுகளில் பொறுத்த வரைக்கும் புற்றுநோயை வந்து ஸ்டேஜ் ஒன் அண்ட் ஸ்டேஜ் டூவில் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் த்ரீ அண்ட் ஃபோர் ரொம்ப அட்வான்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் கண்டுபிடிக்கிறோம். என்னென்ன பொதுமக்களுக்கு வந்து இந்த கேன்சரை பற்றிய கரெக்டான ஒரு புரிதல் இல்லை. ஏதாவது ஒரு தொந்தரவு வருது, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் கேன்சரினுடைய இந்த அலார்மிங் சிம்டம்ஸ் சொல்கிறேன். இந்த அலார்மிங் சிம்டம்ஸ் இருக்கும். அந்த அலார்மிங் சிம்டம்ஸ் இருக்கிற எல்லாருமே என்ன நினச்சிப்பாங்கன்னா, எனக்கு ஏதாவது ஒரு காரணத்தால் வந்துடுச்சு இந்த சிம்டம் அப்படின்னு அவங்களே அசியூம் பண்ணி அந்த தொந்தரவை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு கேன்சரை ரொம்ப வளர்ந்து முற்றி நிலையில் வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பீரியட்ஸ் ஸ்டாப் ஆன ஒரு லேடிக்கு திடீர்னு வந்து பீரியட்ஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக செர்வைக்கல் கேன்சர், எண்டோமெட்ரியல் கேன்சராக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதே போல் நான் middle age middle age old age இருக்கிற லேடி, ஈவன் யங் ஏஜில் இருக்கிறவங்களுக்குமே மார்பகத்தில் ஏதாச்சும் வந்து கட்டி இருக்குது, மார்பக தோலில் ஏதாவது மாற்றம் இருக்குது, மார்பக காம்பில் ஏதாவது மாற்றம் இருக்குது, ஒரு மார்பகத்துலேருந்து இன்னொரு மார்பகம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அப்படிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு ஆன்காலஜிஸ்ட்டை பார்த்துக்கணும். ஏன்னா மார்பக கேன்சர் தான் உலக அளவில் ரொம்ப ரொம்ப காமனாக இருக்குது. அவங்க வந்து நிறைய டைம் வந்து இது பால் கட்டி, நீர் கட்டி ஏதாவது ஒன்று அசியூம் பண்ணி அதை வந்து ஆரம்ப ஸ்டேஜில் மிஸ் பண்ணிடுறாங்க. அதே போல் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற யாருக்காச்சும் ரத்த சோகை இருக்குது, மோஷனில் கருப்பாக போகுது அப்படின்னா அதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. அது வந்து குடல் புற்றுநோயாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த ஸ்மோக் பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து கழுத்தில் கட்டியிருக்கு, வாயில் புண்ணு இருக்குது, குரலில் மாற்றம் இருக்குது, பசி இல்லை, வெயிட் குறையுது, இருமல் இருக்குது, சளியில் ரத்தம் வருது. ஸோ இது எல்லாமே வந்து தொண்டை புற்றுநோய் இல்லை நுரையீரல் புற்றுநோயுடைய அறிகிற அறிகுறிகளாக இருக்கலாம். அந்த தொந்தரவு இருக்கிறவங்க தயவு செய்து அந்த தொந்தரவு சாதாரண தொந்தரவு தான் அப்படின்னு நினச்சி மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, நைட் டியூட்டி பார்க்குறவங்க எல்லாமே நிறைய டைம் என்ன நினச்சிப்பாங்கன்னா, எனக்கு ஜீரணம் ஆகலை, எனக்கு வாந்தி வருது, வாந்தியில் ரத்தம் வருது, எனக்கு கொஞ்சம் சாப்பிட்டோன்னா வயிறு ஃபுல்லாகிடுது, இது எல்லாமே வந்து அல்சர்ன்னு நினச்சி இரைப்பை கேன்சருடைய சிம்டத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த தொந்தரவு இருக்கிறவங்களும் உடனே ஒரு எண்டோஸ்கோபி பண்ணி பார்த்துக்கணும். ஸோ ஆக அதே இந்த தொந்தரவுலாம் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த தொந்தரவு எல்லாமே இருக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் உடனே ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி பேசிக் டெஸ்ட் எடுத்தாவே நம்ம அவங்களுக்கு கேன்சர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
சார், அதுக்கடுத்து இப்போ மக்களிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்னா பின்பு உணவு மட்டுமே போதும் அப்படிங்கிறத வந்து ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்டை வந்து நிப்பாட்டிடுறாங்க. இது வந்து எந்த வகையில பெரிய ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வருமுன் காப்போம், உணவே மருந்து. ஸோ என்ன அர்த்தம் அப்படின்னா, உணவை வந்து நம்ம மருந்து மாதிரி நினச்சி சரி விகிதத்தில் சரியான உணவை மேற்கொண்டால் நம்ம நோய் வராமல் பார்த்துக்கலாம். ஆனால் அதே போல் ஒன்ஸ் ஒரு வியாதி வந்ததுக்கப்புறம் நான் சரியான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொண்டு அந்த வியாதியிலிருந்து நான் வந்து சரியாயிடுவேன், நான் கம்ப்ளீட்டாக குணமாயிடுவேங்கிறது ரொம்ப முட்டாள்தனமான முட்டாள்தனமானது, மூட நம்பிக்கையானது. அந்த சரியான உணவு பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணும் கூட அதுக்கு தகுந்த அந்த வியாதிக்கு தகுந்த கரெக்டான அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அதை வந்து ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிக்கணும். நிறைய டைம் ஈவன் இந்த சுகர் பேஷண்ட், அந்த பிபி பேஷண்ட் எல்லாமே நான் உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிட்டேன் அப்படின்னு நினச்சி மாற்றி மாற்றிக்கிறது நல்லதுதான், தப்பே கிடையாது. ஆனால் சுகரோட வேல்யூ, பிபியோட வேல்யூ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அது கண்ட்ரோலாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஆக்சுவலாக உணவு பழக்க வழக்கம் மட்டுமே இந்த மாதிரி வியாதிக்கு சரியான தீர்வாக இருக்காது. அது கூட வந்து ஒரு சப்போர்ட் விஷயம். அந்த சப்போர்ட் கூட நம்ம கரெக்டாக ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த வியாதியிலிருந்து விடுபடணும்.
சார், மேலும் பார்த்தீங்கன்னா மேலை நாட்டு உணவு வந்து நம்ம நாட்டு மக்களை வந்து ரொம்ப ஈர்த்திருக்கு. அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி பர்கரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது சாப்பிடுறது வந்து நன்மை செய்யறது இல்லை தீமை செய்யறதாங்கிறது மக்களுக்கு தெரியல. அதை பத்தி கொஞ்சம் விளக்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது சார், மேலை நாட்டு உணவுகளுடைய உணவுகளுடைய மோகம் நம்ம நாட்டில் ரொம்ப அதிகம். என்ன நடக்குதுன்னா, நம்ம நாட்டு உணவு பழக்க வழக்கங்களில் மேலை நாடுகளில் வந்து இப்போ பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய நல்லதுன்னு தெரிஞ்சு அவங்க பின்பற்றுறாங்க, அவங்களுடைய மோசமானதுன்னு தெரிஞ்சு அவங்க விட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதுலேயும் குழந்தைகள் எல்லாமே அதை ஃபாலோ பண்ணுறதால என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி இந்த fast food, processed food, stored food இதில் எல்லாமே சேச்சுரேட்டடு ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது, ஜென்ரலாக ஃபேட் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம், இம்யூன் சிஸ்டம் எல்லாத்தையுமே அது பண்ணால் குறைக்குது. ஹார்மோன் இம்பேலன்ஸ் காஸ் பண்ணுது. அதால் யங் ஏஜில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறது, நிறைய இன்ஃபர்டிலிட்டி வர்றது, கேன்சர் வர்றது, இந்த சுகர் பிபி வர்றதெல்லாம் ரொம்ப அதிகமாகுது. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு அந்த உணவு பழக்க வழக்கங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சார், இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ கடல் உணவுல வந்து சில உணவு வந்து கேன்சருக்கு நன்மை செய்யுது, சில உணவு வந்து கேன்சருக்கு கெடுதல் செய்யுது அப்படிங்கிறது வந்து பரவலா பரப்பப்படுது. இது பத்தி நீங்க கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், கடல் உணவகம், அதாவது நீங்கள் மீன் மீன் பிரான் அதெல்லாம் ரொம்ப நல்லது தான், தப்பே கிடையாது. சில வகையான மீன்களை வந்து நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். தயவு செய்து பொதுமக்கள் எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆப்பிரிக்கன் தேலி மீன், நெய் மீன், கெளுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நெய் மீன் நம்ம நம் நம்ம ஊரில் எல்லாமே சொல்கிறாங்க. அந்த மீனை வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. தயவு செய்து சாப்பிடாதீங்க. ஏன்னா நிறைய வந்து அது உங்களுக்கு சீப்பாக கிடைக்குது. அதே போல் அதில் முள் இருக்கிறது இல்லை, நல்ல ஃப்ளஷ், அந்த சத கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நிறைய பேர் அதை விரும்பி உணவு எடுத்துக்கிறாங்க. தயவு செய்து அதை சாப்பிடாதீங்க. அது வந்து ஹைலி கார்சினோஜெனிக். கேன்சர் மட்டும் இல்லை, அதாவது மலட்டுத்தன்மை, sugar, B P, heart attack, stroke, அதுபோல் பல வகையான வியாதி வர்றதுக்கு வந்து இந்த ஆப்பிரிக்கன் கெளுத்தி, அதாவது தேலி மீன், நம்ம நெய் மீன் சொல்கிறோம்ல, அது அது காஸ் பண்ணுது. தயவு செய்து இது எல்லாருக்கும் சொல்லுங்கள், இந்த நெய் மீனை மட்டும் வாங்கி என்றைக்குமே நீங்கள் சாப்பிடாதீங்க. அதே போல் வந்து பாஷா ஃபிஷ்னு சொல்லுவாங்க. நிறைய இந்த இந்த ஸ்டார் ஹோட்டல் எல்லாமே இந்த ஃபிஷ் ஃபிங்கர் பண்ணுறது அதெல்லாம் பார்க்குறப்ப அதெல்லாம் அந்த ஃபிஷ் ஃபிங்கர் அதெல்லாம் வந்து இந்த பாஷா ஃபிஷ் தான் பண்ணுவாங்க. அதையுமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படியே ஜென்ரலாக ஃபிஷ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபிஷ்ஷில் வந்து ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுலேயும் அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப அதிகம், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ ஃபிஷ் பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஃபிஷ்ஷை மட்டும் எடுத்துக்காதீங்க, ஆப்பிரிக்கன் தேலி அந்த மீன் மட்டும் எடுத்துக்காதீங்க.
சார், எங்க சரியான சாப்பாடு சேனல் நேயர்களுக்கு வந்து நீங்க தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. இதுக்கு மிக்க நன்றி சார்.
சரியான சாப்பாடு அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இந்த சேனலுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். ஏன்னா வந்து இந்த சேனலுடைய அந்த மேற்பார்வையாளர் அவர் வந்து என்கிட்ட கேட்ட வார்த்தையை நம்ம சொசைட்டிக்கு ஒரு நல்ல உணவு பழக்க வழக்கத்தை நம்ம சொல்லணும் சார், அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ சரியான சாப்பாடு, சரிவிகித உணவு, தரமான உணவு, இதை நீங்கள் சாப்பிட்றப்ப நோயினுடைய தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக விடுபட்டுடலாம். அதே போல் நோய் வந்ததுக்கப்புறம் இந்த உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றணும், கூட அதுக்கு தகுந்த சிகிச்சை முறையும் எடுத்து ப்ராப்பராக ட்ரீட் பண்ணி உங்களை நோயினுடைய தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக்கோங்க. Thank you so much.